உட்கார போகலாம். இது வீடியோ எடுக்கிறியா?
கிடக்குறியான்னு நினச்சேன்.
வீடியோ தானே இது? வீடியோ நான் இங்கே எடுக்கல. ஏய்ஸ், இது பார்த்தீங்கன்னா வால்பாறை. இப்படி போனால் வால்பாறை 7 கிலோமீட்ரு, ஓகேவாங்களா? இப்படி போனால் பாலாஜி திருக்கோயில், அதாவது ஸ்ரீ பாலாஜி திருக்கோயில் தான் மேலே அந்த வழின்னு நினைக்கிறேன். அடுத்தது சின்னக்கல்லாரா, சின்னக்கல்லாரும் இதுதான். இதில் 18 கிலோமீட்டராம். அக்காமலை 5 கிலோமீட்டர், பொள்ளாச்சி இங்கேருந்து போனால் கருமலை பாலாஜி கோயில் 2 கிலோமீட்டர் போகணுங்க. அங்கே 4 சோலையார் அணை இப்படி இதிலே போகலாம். 4 கிலோமீட்டர் பொள்ளாச்சி ஸ்ட்ரைட்டு, சோலையார் டேம் இதில். அதாவது வால்பாறை இதிலே போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவனுங்க தான் வழி இல்லை இடம் இல்லைன்னு சொல்லிவிட்டு எங்கெங்கேயோ சுற்றுறானுங்க. நம்ம சுற்றிட்டு போகலாம். இன்னும் சாப்பிடல, அதுக்கு பசி காட்டு மாடாக்கும்.
மாடு
சர்ச்சு தான் நிறையா இருக்குது. நல்லா தேயிலை இறக்குறாங்க. ஏன்னா தண்ணி பாட்டில் விழுந்துனே இருக்குது. ஒழுங்கா உக்காரு கருமம். பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பாலாஜி திருக்கோயில் அப்படி இது ஸ்ட்ரெயிட். எல்லாம் தேயிலை அறுக்கிறாங்க. அறுத்துட்டு வெட்டி விட்டு மறுபடியும் துளுத்துட்டு முன்னாடி அறுப்பாங்களாட்டுங்குதுங்க பாருங்கள். எல்லாம் வெட்டி விட்றாங்க கத்தி வச்சுன்னு. கம்முன்னு நம்மளும் வால்பாறையில் வேலைக்கு சேர்ந்துக்கலாமான்னு இருக்கும். தேயிலை வெட்டுற வேலை பாருங்க. சின்ன சின்ன அப்படியே சும்மா வா, எங்கே பார்த்தாலும் தண்ணி விதமாக தான் இருக்குது. பயங்கரம். வால்பாறையிலே இன்னும் பொறுமையாக சுற்ற வேண்டிய இடம் ஏகப்பட்டதாக இருக்குது. இவனுங்க என்னடானா பிச்சிலிட்டுன்னு போகிறானுங்க. வால்பாறை 7 கிலோமீட்ரு, 7 கிலோமீட்ரு போகலாம் பொறுமையாக. லா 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 நன நன்ன நன நன நன்ன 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 நன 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 நன்ன நன நன. ஏதோ என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க ஒர்க்கர்ஸ். மருந்து அடிக்கிறாங்க. மருந்து தேயிலை வெட்டி விட்டதுக்கெல்லாம் மருந்து அடிப்பாங்களாட்டுங்குது. ஏதோ ஒன்று அவங்க வேலையை அவங்க கரெக்டாக செய்கிறாங்க. Pachaimalai tea estate.
சின்னக்கல்லாறு 22 கிலோமீட்ரு, நீரார் அணை 19, சோலையார் அணை 25, வால்பாறை 5 கிலோமீட்ரு.
நீரார் அணை.
வால்பாறை ஸ்ட்ரைட் ஆட்டுங்குது. இந்த ரூட்டில் போகலாம். இந்த ரூட்லேயும் நிறைய இடம் இருக்குது. சரி நம்ம வால்பாறை போகலாம் ஃபஸ்ட்டு, ஏன்னா பசிக்குது. அவனுங்களும் போயிட்டானுங்க. எனக்கு இது வரையும் இது பார்த்ததே எனக்கு ரொம்ப பெருசு. இது பார்த்ததே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வளைவு வளைவு வளைஞ்சின்னு போக வேண்டியதாகுது. இது தாங்க கூழாங்கல் ரிவருக்கு போகக்கூடிய தண்ணி ஆட்டுங்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ போகுதுன்னு, பயங்கரமாக இருக்குது. கூழாங்கல் ரிவருக்கு போகிற தண்ணி ஆட்டுங்குது. அதுதான் கீழே இருக்குது பாருங்கள். வந்தோம், பெரிய பெரிய ஸ்பாட்டை மட்டும் பார்க்குறோங்க, சின்ன சின்ன ஸ்பாட்டெல்லாம் விட்டுறோம். நான் பெருசு எல்லா முறையுமே தானே எல்லாமே தானே பார்க்குறோம். அடுத்த முறையாவது வந்து பார்க்காத ஸ்பாட்டை பார்க்கலான்னு பார்த்தா மறுபடியும் அதுதான் வால்பாறையில் வந்துட்டு சரி மொத்தமாக ரோட்டை போனானுங்க. சரி மறுபடியும் வந்தாங்க, மறுபடியும் வந்தால் ஒரு இது என்ஜாய்மெண்ட்டு தான், நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் தான் இருக்குது. இவங்க டீயில் அறுக்குறாங்க தேயிலை. பட் இவங்களுக்கு வந்து கிலோ கணக்கில் அமௌண்ட்டாக இல்லை ஒன் டேக்கு இவ்வளோ சேலரியான்னு தெரில. இங்கே எல்லாம் அறுத்து வச்சுருக்காங்கப்பா. ஆனால் அவங்க ஒரு வீடியோவில் ஒன்று பார்த்தாங்க, அவங்க ட்ரெஸ்ஸு கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு வந்து ட்ரெஸ்ஸு ஃபஸ்ட்டு ஷர்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு இது ஒரு பேப்பர் மாதிரி ஒரு கிளாத் இருக்கும், அது ஒன்று போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்தது ஷூவு. எப்போ தேயிலை இருக்கிறது ரொம்ப ரிஸ்காட்டுங்க. சேஃப்டி, அவங்க சேஃப்டிக்கு என்னென்ன வேணால் மழையில் மழை பெஞ்சினாலும் மழையில் நனையாமல் இருக்கிறதுக்கு எல்லாம் அவங்க சேஃப்டி பண்ணிக்கிறாங்க. ஆனால் இருந்தாலுமே கஷ்டம். இந்த பிரிட்ஜுக்கு போயிட்டு வரலாமா? பொறுமையாக போயிட்டு வரலாம். என்ன போயிட்டு அப்படியே கீழே போனால் அங்கே ஒரு ஸ்டேட்டு பார்த்தீங்களா? ஏய் பிரிட்ஜு, ஏய் பிரிட்ஜு நல்லா தான் இருக்குது. இதுக்கு மிச்சம் போகலான்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் போக முடியாதாட்டுங்குது. கூழாங்கல் ரிவருக்கு போகிற தண்ணியை தான்.
தண்ணி கலக்குனா ஆயிலாக வருதுண்ணா.
அது ஒரு கிணறாட்டுங்குது அங்கே இருக்கிறது.
அது நான் அது மண்.
என்ன ஒரு அழகியடா. நீங்கள் நினைக்கிற மாதிரி அழகி யாரும் இல்லை, நமக்கு நம்ம வண்டி தான். வால்பாறவே ஒரு அழகு தாங்க. அம்மா அம்மா எம்மம்மா. தலை வந்து சார்ஜர் 3 பாயிண்ட் தான் இருக்குது. இது ஃபுல்லாக பச்சைமலை இது டீ எஸ்டேட் ஆட்டுங்க இது. ஏன்னா எங்கே பார்த்தாலும் Pachaimalai tea estate, Pachaimalai tea estate தான் இருக்குது. அதனால் இது கோயிலும் ஒன்று இருக்குது. அந்த ரோடோட இந்த ரோடு பயங்கரமாக இருக்குது. ஏன்னா அந்த ரோடு மெயினாக இருந்தாலும் இது பாருங்கள், இது எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்க. இது உண்மையிலே நல்லா இருக்குது, பீஸ்ஃபுல்லாக தான். அந்த வயநாடு போகிற மாதிரி இருக்குது. இங்கே வந்து அது வரையும் ஏறுறாங்க. ஏறி போய் பார்த்தா எப்படி இருக்கும். எல்லாம் லாஸ்ட்டாக போய் சோலையார் அணையில் போயிட்டு சோலையார் அணையில் தண்ணி திறந்து விட்டாங்களா கேரளாவுக்கு போகுது இந்த தண்ணி. எங்கெங்கே போகிறாங்க பார்த்தீங்களா? லாஸ்ட்டாக போய் கடலில் தாங்க சேர்றாங்க. அவ்வளோ பெரிய கடலில், அவ்வளோ பெரிய கடல்லே இங்கே, அவ்வளோ பெரிய கடலுக்கே இங்கேருந்து தான் தண்ணி போகுது. எப்படி கடல் சிறுக சிறுக சேமித்து லாஸ்ட்டாக பெருசாகிடுது பார்த்தீங்களா? அதாங்க the mental of the story of the marvel story of the ஏதேதோ சொல்கிறேன் வாய்க்கு வந்ததெல்லாம். இதுள்ள ஒரு ரூட்டு ஒன்று பிரியுது, இது உள்ளவும் போகலாம். ஏன்னா இங்கே எதுவும் போர்டும் வைக்கல, ப்ரைவேட் ரோடுன்னு எதுவும் வைக்கல, தனியார் வாகனங்கள் உள்ளே நுழையக்கூடாதுன்னு எதுவும் போர்டும் வைக்கல. போகலாம், வீடியோஸ் எடுக்கலாம். ஆனால் ரெண்டே பேர் இருக்கிறனால ஒரு மாதிரியாக இருக்குது. என்ன பண்ணுறது, எவனாவது இருந்தால் ஆகும்.